இந்த முறை மிஸ்ஸே ஆகாது. கொல்கத்தா டாக்டர் கொலை வழக்கில் சிபிஐ இறக்கிய 2 பெண் சிங்கங்கள் யார்? இந்த மீனா மற்றும் சீமா. கொல்கத்தா பெண் பயிற்சி டாக்டர் பலாத்கார கொலை வழக்கு சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. நாட்டையே இந்த சம்பவம் உலுக்கியுள்ளதால் சிபிஐ முக்கிய 2 பெண் சிங்கங்களை விசாரணை அதிகாரிகளாக களமிறக்கியுள்ளது. இதனால் இந்த வழக்கு தொடர்புடையவர்கள் தப்பிக்க வாய்ப்பில்லை என கூறப்பட்ட நிலையில் அந்த பெண் அதிகாரிகள் யார், அவர்களை ஏன் இந்த வழக்கில் சிபிஐ நியமனம் செய்துள்ளது என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜி கார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 31 வயது நிரம்பிய பயிற்சி டாக்டர் பலாத்காரம் செய்து கொல்லப்பட்டார். இந்த சம்பவம் கடந்த 9ஆம் தேதி நடந்தது. அவரது உடல் மருத்துவமனையில் உள்ள செமினார் ஹாலில் கிடந்தது. உடல் காயங்களும் இருந்தன. எனவே இந்த சம்பவம் மொத்த நாட்டையும் உலுக்கியுள்ளது. பெண் டாக்டர் கொலையை கண்டித்தும் மருத்துவ பணியாளர்களுக்கு உரிய பாதுகாப்பை உறுதி செய்ய வலியுறுத்தும் கடந்த 17ஆம் தேதி நாடு முழுவதும் டாக்டர்கள் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். இதற்கிடையே தான் பெண் டாக்டர் பலாத்காரம் செய்து கொல்லப்பட்ட வழக்கில் முதலில் கொல்கத்தா போலீசார் விசாரணை நடத்தி சஞ்சய் ராய் என்பவரை கைது செய்தனர். அதன் பிறகு வழக்கு விசாரணை சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டது. கொல்கத்தா உயர்நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து இந்த வழக்கு சிபிஐ வசம் சென்றது. தற்பொழுது சிபிஐ விசாரணையும் தொடங்கியுள்ளது. முதற்கட்டமாக கைதான சஞ்சய் ராயை காவலில் எடுத்த சிபிஐ அதிகாரிகள் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மொத்தம் 25 பேர் அடங்கிய விசாரணை குழு அமைக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாது இதில் 2 பெண் சிங்கங்கள் இந்த ஒரு களத்தில் இறங்கியுள்ளனர். யார் யார் என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த விசாரணை குழுவின் தலைவராக இருப்பவர் sampath meena. இவர் சிபிஐயில் உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோ மண்டல கூடுதல் இயக்குநராக பணியாற்றி வருகிறார். ராஜஸ்தான் மாநிலம் சவாய் மாதோபூர் மாவட்டத்தை சேர்ந்த இவர் பெண் பிரச்சனைகள், மனித உரிமை பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்தும் வருகிறார். கடந்த 1994ஆம் ஆண்டு IPS ஆகி ஜார்க்கண்ட் கேடரில் பணியாற்றினார். இவரது தந்தை ஓய்வு பெற்ற IPS அதிகாரி. அவரது கணவர் சுரேந்திர சிங் 1993ஆம் ஆண்டு ஜார்க்கண்ட் கேடரின் IAS அதிகாரி. sampath meena ஜார்க்கண்டில் இருந்து 5 ஆண்டு டெபுடேசராக மத்திய அரசு பணிக்கும் சென்றார். அதன் பிறகு 2 ஆண்டு நீட்டிப்பும் செய்யப்பட்டது. அதாவது 2017இல் சிபிஐயில் இணைந்த sampath meena அடுத்த மாதம் வரை மத்திய அரசு பணியில் இருப்பார். இந்த நிலையில் தான் தற்பொழுது sampath meena வசம் இந்த வழக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இவர் கடந்த 2017ஆம் ஆண்டில் நாட்டையே உத்தரப்பிரதேச மாநிலம் உன்னாவ் பாலியல் பலாத்கார சம்பவம் உலுக்கியது. 19 வயது தலித் பெண்ணை வேறொரு ஜாதியை சேர்ந்த 4 பேர் கூட்டு பலாத்காரம் செய்திருந்ததாகவும் சொல்லப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த sampath meena தான் அதே போல உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸ் பாலியல் பலாத்காரம் மற்றும் கொலை வழக்கை இவர் தலைமையிலான டீம் தான் விசாரணையும் நடத்தியது. அதன் பிறகு 2020இல் நாட்டை உலுக்கிய ஹத்ராஸ் பலாத்கார கொலை வழக்கும் பெரும் சர்ச்சையை கிளப்பியது. அது மட்டுமல்லாமல் இப்படி நாட்டையை உலுக்கிய உன்னாவ் ஹத்ராஸ் வழக்குகளில் குற்றவாளியை சட்டத்தின் முன் நிறுத்தியதில் கொல்கத்தா வழக்கை விசாரிக்கும் பொறுப்பு சம்பத் மீனாவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
மற்றொரு பெண் தான் seema pahuja. அதே போல் சம்பத் மீனாவின் இந்த விசாரணை குழுவில் இடம்பெற்றிருக்கும் இன்னொரு அதிகாரியின் பெயர் seema pahuja. இவர்தான் களத்தில் எல்லா விசாரணைகளையும் நேரடியாக மேற்கொள்பவர். சிபிஐயில் ஏஎஸ்பி எனும் கூடுதல் எஸ்பி அந்தஸ்தில் பதவி வகிக்கிறார். இவர் டெல்லியில் 1993ஆம் ஆண்டில் சப் இன்ஸ்பெக்டராக பணியில் சேர்ந்தார். அதன் பிறகு அவர் சிபிஐயில் ஊழல் ஒழிப்பு படையில் பயிற்சி பெற்றார். அதன் பிறகு சிபிஐயின் சிறப்பு குற்றப்பிரிவின் இன்ஸ்பெக்டராக 1998இல் பதவி உயர்வும் பெற்றார். 2013ஆம் ஆண்டில் டிஎஸ்பியான நிலையில் தற்பொழுது கூடுதல் எஸ்பியாக செயல்பட்டும் வருகிறார். புலனாய்வில் மிகவும் திறமையாக செயல்படக்கூடியவர். இவர் தனது சிறப்பான புலனாய்வு பணிக்காக கடந்த 2007 முதல் 2018 ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்தில் 2 தங்கப்பதக்கங்களை பெற்றார். ஹத்ராஸ் பாலியல் பலாத்காரம் மற்றும் கொலை வழக்கை விசாரித்த டீமில் seema pahuja முக்கியமானவர். 2007 முதல் 2018 வரை சிபிஐயில் சிறப்பான விசாரணை நடத்தியதற்காக 2 முறை தங்கப்பதக்கமும் பெற்றார். ஒரு முறை குடும்ப சூழ்நிலை காரணமாக விருப்ப ஓய்வு பெற முயன்றார். ஆனால் அப்போதைய சிபிஐ இயக்குனர் அவரை விடவில்லை. வேலையை தொடரும்படி மேற்கொண்டார். அந்த அளவுக்கு அவரது பணி சிபிஐக்கு தேவைப்படுகிறது. குறிப்பாக ஹிமாச்சல் வழக்கு ஒன்றில் சீமா பகுஜாவின் புலனாய்வு திறமை வெகுவாக பாராட்டப்பட்டது. 2017ஆம் ஆண்டு இமாச்சல் மாநிலம் சிம்லாவில் உள்ள கோத்காய் காட்டு பகுதியில் 16 வயதான பள்ளி மாணவி காலமானார். அவரை ஒருவர் தூக்கி சென்று பலாத்காரம் செய்து கொன்றது தெரிய வந்தது. இந்த வழக்கில் இமாச்சல் போலீசார் குற்றவாளியை கண்டுபிடிக்க சிரமப்பட்ட நிலையில் இவரிடம் அந்த வழக்கும் விசாரிக்கப்பட்டது. எனவே இவரும் மரவெட்டும் தொழிலாளியான அனில்குமாரை குற்றவாளி என கூறி நீதிமன்றத்தில் நிறுத்தி அதற்கான ஆதாரங்களை சமர்ப்பித்தார். இந்த வழக்கில் அந்த நபருக்கு ஆயுள் தண்டனையும் கிடைத்தது. இது போல பல சம்பவங்களை சேர்ந்த 2 பெண் சிங்கங்கள் இந்த ஒரு களத்தில் இறங்கி உள்ளனர். எனவே இவர்களால் கண்டிப்பாக நீதி விரைவில் கிடைக்கும் என்று பொதுமக்கள் பேசியும் வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.